Hi, hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, செடி வந்து எல்லாருக்கும் பூ, நம்ம ரோஸ் செடி வச்சுருக்கோம் அப்படின்னா அது நிறைய மொட்டு வச்சு நிறைய பூ பூக்கணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கு ஒரு சின்ன விஷயம் தான் சொல்ல போகிறேன் இன்னைக்கு. நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற ஒரு பொருள், வாழைப்பழம் தோல் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு அதில் கொஞ்சம் அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே அது வந்து தண்ணியோட மிக்ஸ் ஆகிருக்கும். அதை நம்ம எடுத்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா அதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு அதை செடிக்கு, நம்ம பெரிய செடினா வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அது மாதிரி எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரே வாரம் தாங்க. இது மட்டுமே வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 15 நாளுக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு வந்தீங்களாமே செடி வந்து நல்லா மொட்டு வைக்கும். நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கொஞ்சம் அரைக்கீரை விரைச்சிருந்தோம். எனக்கு நல்லாவே ரிசல்ட் தந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.